கனக பாதை காடும் மலையும் காரிருளே சூழ்ந்திடினும், கனக பாதை காடும் மலையும் காரிருளே சூழ்ந்திடினும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடு காத்திருப்போம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் கானக பாதை வழியாக லட்சக்கணக்கான ஜனங்கள் செழிப்புள்ள கானான் தேசத்தை நோக்கி அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவ்வாறு கடந்து செல்கிறதான பொழுது வழியிலே பலவிதமான சவால்களை தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்க நேரிட்டது. பொதுவாக பாலைவனத்தில் இரவிலோ அல்லது பகலிலோ மனிதர்கள் தங்குவதற்கு சாதகமான சூழ்நிலை ஒரு நாளும் அமைவதில்லை. ஆனால் தேவன் தாமே அவர்களோடு அவர்கள் கடந்து செல்கிற நாட்களிலே அவர்கள் வெயிலில் வெந்து போகாமல் மேகஸ்தம்பத்தாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் கர்த்தர் அவர்களை காத்து கொண்டார். அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் சந்தித்தார். சாதாரணமாக நாம் ஒரு தூர பிரயாணத்துக்கு நாம் கடந்து செல்ல பிரயாணப்பட்டு செல்லுகிறதான பொழுது வழியிலே சலிப்படைந்து விடுகிறோம். அந்த வேளையிலே முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். இந்த முறுமுறுப்புகள் ஒருவேளை பிரயாணிகள் மத்தியிலே பிரிவினைகளை கொண்டு வருவதால் ஒன்றுபட்டு செயல்படுவதற்கு பதிலாக ஒருவர் செய்வதை மற்றவர் விமர்சிப்பதால் கலகங்கள் உண்டாகி விடுகிறது. இது போலதான் பாலைவனத்தில் பிரயாணப்பட்டு சென்ற இஸ்ரவேலருக்கு பரபரப்பு அற்று போனதால் தங்களை வழிநடத்தி சென்ற மோசேக்கு எதிராக அவ்வப்போது அவர்கள் அந்த வனாந்திரத்திலே அவர்கள் கலகம் செய்தார்கள். அப்படி அவர்கள் கலகம் செய்தபடினாலே பலர் வனாந்திரத்திலே அழிந்து போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது போலதான் நாமும் பரலோகத்திற்கு பிரயாணப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்நாட்களிலே சென்றடைகிறதான அந்த இடத்தை குறித்த மேன்மையின் உணர்வை இழந்து போகிறதான பொழுது கலகங்களையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்தி விடுகிறோம். இதனால் நஷ்டமே அன்றி லாபம் எதுவுமே ஒரு நாளும் உண்டாவதில்லை. கலகங்களும் பிரிவினைகளும் பரிசுத்த ஆவியானவர் இடத்திலிருந்து ஒரு நாளும் அது வருவதில்லை.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பொறுமையாக இருக்க நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்கிற நாட்களிலே ஏதாவது புதிய காரியங்களை தேவனுக்கென்று செய்ய வேண்டும் என்று மனதில் தோன்றுகின்றதான பொழுது அந்த காரியத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையில குறிக்கோளாக்கி பரலோகத்தை சென்றடைய உதவி செய்யும் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாததை எது எது உங்களுடைய வாழ்க்கையிலே பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாமல் காணப்படுகிறதோ அல்லது தேவனுக்குள்ளாக கடந்து வருகிறதற்கு தடையாக எது காணப்படுகிறதோ அவை சகலவற்றையும் விட்டுவிட்டு தெய்வ சித்தம் செய்யும்படியாக உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். நாம் இந்நாட்களில் தெய்வ சமூகத்திலே பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட பேசுவதனாலே தெய்வ சமூகத்திலே எப்பொழுதும் பொறுமையாக காத்திருந்து அவருக்கு எது சித்தமோ அது நம்முடைய வாழ்க்கையில் நிகழும்படியாக தெய்வ சமூகத்திலே காத்திருப்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துவார். செபிக்கலாமா? இரக்கமுள்ள எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்மை நாங்கள் தரிசிக்கிற அந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே, நாங்கள் சலிப்படையாமல் தகப்பனே, நாங்கள் சோர்ந்து போகாமலும் பரலோக மேன்மையை உணர்ந்தவர்களாக பொறுமையோடு கூட இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நாங்கள் ஜீவனம் பண்ணுவதற்கு தகப்பனே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே நாங்கள் பொறுமையாக தெய்வ சமூகத்தில் காத்திருந்து தகப்பனே உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கசந்த மாறா உன்னை கலக்கும், கஷ்டத்தால் உன் கண் சொரியும். கசந்த மாறா உன்னை கலக்கும், கஷ்டத்தால் உன் கண் சொரியும். பின் திரும்பி சோர்ந்திடாதே, நன்மை அருள்வார் முன் செல்லுவாய். பின் திரும்பி சோர்ந்திடாதே, நன்மை அருள்வார் முன் செல்லுவாய். பயப்படாதே, கலங்கிடாதே, பாரில் இயேசு காத்திடுவார். பயப்படாதே, கலங்கிடாதே, பாரில் இயேசு காத்திடுவார். பரமக்கானான் விரைந்து சேர்வாய், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவாய். பரமக்கானான் விரைந்து சேர்வாய், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவாய்.